சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் கா. Sendil Kumar. வழித்தடமாய் வந்த புத்தகம். பார்க்க கொஞ்சம் அழுக்காய் இருந்தாலும் தனக்குள் மட்டுமே அதன் அழகை ஒளித்து வைத்திருக்க தெரிந்த அட்டை கிழிந்த புத்தகம் இது. தட்டு தடுமாறி எழுதிய ஆ எனும் முதல் எழுத்தை அழகாய் வாசித்து காட்டிய என் முதல் புத்தகமும் இதுதான். வழக்கத்திற்கு மாறாக என்னை சுமந்த புத்தகமும் இதுவே. என் பிழைகளை ரசிப்பதோடு மட்டும் நில்லாமல் அதை அழகாய் திருத்தி தனக்குள்ளேயே எழுதி மடித்தும் வைத்து கொண்ட அதிசய புத்தகம். அறிவை கூட அன்பாய் போதித்து இளைப்பாறச் செய்த போதிமர நிழலும் இந்த புத்தகம்தான். எனக்கு தெரியாமலேயே என் தேடல்களை தெரிந்து பக்கங்களை புரட்டி காண்பித்த புத்தகத் தோழனும் இவைதான். இதன் சிவப்பு கோடிட்ட வரிகளை மட்டும் வரிசைப்படுத்தி பார்த்தாலே போதும், வடிகட்டிய வார்த்தைகள் அங்கே அடுக்கி வைத்திருக்கும் அழகாய். முழுவதுமாய் படிக்க முடியவில்லை என்றாலும் அதன் அர்த்தங்களை அறிய இனி எந்த அகராதியும் எழுதப்படவில்லை என்பதே சத்தியம். ஏன், என் கோபத்தை கூட சில சமயம் பத்திரப்படுத்தியே வைத்திருக்கும். கசங்கிய பக்கங்களாய் கொஞ்சம், கிழிந்த ஏடுகளாய் கொஞ்சம் என தன்னையே அர்ப்பணித்த அந்த புத்தகத்தின் பெயரை கூட இன்னும் தெரிந்து கொள்ளாமலேயே கிழிந்த அந்த அட்டையை மெல்ல அப்புறப்படுத்தி பார்த்தேன். அழகாய் அச்சிடப்பட்டிருந்தது அந்த மூன்றெழுத்தில் அப்பா என்று. இப்படி என் கையை பிடித்து கொண்டே பயணித்த அந்த புத்தகம் திடீரென்று காணாமல் போனது ஒரு நாள், படித்து முடிக்கும் முன்பே.